வாத்திய மிருதங்கம் ரிமிகிட்ட நிமிகிட்ட வாத்திய மிருதங்கம் வந்தோர் அனைவருக்கும் TNPGTA வணக்கம். வந்தோர் அனைவருக்கும் TNPGTA வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட, ஆஹா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. பெண்ணின் பெருமைதனை பாட்டெடுத்து பாட வந்தோம், பெண்ணின் பெருமைதனை பாட்டெடுத்து பாட வந்தோம், வந்தருள்வாய் கலை மகளே.
பெண்ணின் பெருமைன்னு சொல்லிட்டோம். பெண்ணுக்கு 7 பருவம் இருக்காமே, அதுல எதை பத்தி பாட போறோம்?
ஆமா, 7 பருவம் தான் இருக்கு. பேதை பெதும்பை மங்கை மடந்தை, பேதை பெதும்பை மங்கை மடந்தை, அறிவை தெரிவை பேரிளம் பெண் என, அறிவை தெரிவை பேரிளம் பெண் என, 7 பருவம் இனிதே உளதடா, 7 பருவம் இனிதே உளதடா, இதில் எந்த பருவம் யாம் பாட வந்தோம், யாம் பாட வந்தோம்.
எனக்கு ஒரு சந்தேகம். ஆமா, 7 பருவம் இருக்குல்ல, அதுல ஒரு பருவத்தை பத்தி பாடவே ஒரு பிறவி பத்தாதான். அப்போ 7 பருவம் பத்தி பாடணும்னா 7 பிறவி எடுக்கணும் போல இருக்கே.
ஆமா, அதனாலதான் அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும், அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் பெண்ணின் பெருமையை சொல்லி மாளாது, பெண்ணின் பெருமையை சொல்லி மாளாது, சக்தி இல்லையே சிவனே ஏதடா, சக்தி இல்லையே சிவனே ஏதடா, இது ஒன்றே போதாதோ பெண்ணின் பெருமை சொல்ல.
இது ஒன்றே போதாதோ பெண்ணின் பெருமை சொல்ல.
சரி, பெண்ணுன்னு சொன்னாலே நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிற ஒரே உருவம் அம்மா தான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த அம்மாவை பத்தி தான் நாம இப்ப பாட போறோமா? அப்படிதானே?
ஆ, புரிஞ்சிடுச்சு புரிஞ்சிருச்சு. அப்போ உங்க அம்மாவை பத்தி தானே இப்ப சொல்ல போறீங்க?
அம்மாவை பத்தி தான், ஆனா எங்க அம்மாவை பத்தி இல்ல. இந்த உலகத்துக்கு மின்விளக்கால வெளிச்சத்தை கொடுத்தாங்க இல்லையா, அந்த அம்மாவை பத்தி பாட போறேன்.
உலகத்துக்கே மின்விளக்கை கண்டுபிடிச்சு கொடுத்தவங்க தாமஸ் ஆல்வா எடிசன். ஆனா நீங்க வெளிச்சம் கொடுத்தவங்க அம்மான்னு சொல்றீங்க.
இப்போ ஒரு கதை சொல்றேன், அதை கேட்டுட்டு அம்மாவா இல்ல எடிசனான்னு நீங்களே சொல்லுங்க. தாமஸ் ஆல்வா எடிசனுடைய குழந்தை பருவம். ஏற்கனவே அவருக்கு காது திறன், கேட்கும் திறன் குறைஞ்ச குழந்தை. ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கறாங்க. பையன் பள்ளிக்கு போறதும் வரதுமா இருக்கான். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா பள்ளிக்கு செல்றதும் வரதுமா இருந்த குழந்தை ஒரு நாள் அவனுடைய ஆசிரியர் அவனை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு ஒரு லெட்டரை அவன் கையில கொடுக்கறாங்க. இந்த லெட்டரை எடுத்துன்னு போய் உங்க அம்மா கிட்ட கொடுன்னு சொல்றார். உடனே அந்த குழந்தை அந்த கடிதத்தை ஆசையா வாங்கிக்குது.
அப்போ அந்த பையன் லெட்டரை வாங்கி படிச்சிருப்பானே.
அதெல்லாம் இப்ப இருக்க குழந்தைங்க, இவன் அந்த கால குழந்தை. தாய் சொல்லையும் ஆசிரியர் சொல்லையும் தட்டாத குழந்தை. நேர கொண்டு வந்து அந்த லெட்டரை அம்மா கிட்ட கொடுக்கறான். அம்மா கிட்ட கொடுத்த உடனே அம்மா அந்த கடிதத்தை பிரிச்சு படிக்கிறாங்க. படிச்ச தாய் அந்த கடிதத்தை படிச்ச உடனே உறைஞ்சி நிக்கிறாங்க. அவங்க கண்லேருந்து கண்ணீரா வழியுது. அந்த கண்ணீரை பார்த்த உடனே அந்த குழந்தை கேக்குது, ஏம்மா நீங்க ஏன் அழறீங்க அப்படின்னுட்டு. இல்லடா கண்ணா, இது ஆனந்த கண்ணீர். என்னம்மா அப்படி இந்த லெட்டர்ல எழுதியிருக்க ஆனந்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது அந்த குழந்தை சொல்லுது, அந்த அம்மா சொல்றாங்க, கண்ணா உன்ன மாதிரி புத்திசாலி இந்த உலகத்திலேயே யாருமே இல்லையாம்பா. அதனால உனக்கு பாடம் சொல்லித்தர அளவுக்கு அந்த பள்ளிக்கூடத்துல எந்த ஆசிரியரும் இல்லையாம். அதனால நாளையிலேந்து உன்னை பள்ளிக்கு வர வேண்டாம்ல போட்டிருக்கு. இத கேட்ட உடனே அந்த குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுது. ஏன்னா பள்ளிக்கு வர வேணான்னு சொல்லிட்டாங்கல்ல. உடனே தாய் சொல்கின்ற வார்த்தைகள் யாவும் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா, மண் பொன் மீது ஆசை துறந்து கண் உறங்காத உயிரல்லவா, காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ, சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமி நீ. அம்மா சொன்ன வார்த்தை அந்த குழந்தைக்கு வேத வாக்கா இனிச்சுது. பள்ளிக்கு போவேணாம், சந்தோஷந்தான். இனிமே இந்த இயற்கையே, இந்த உலகமே அவனுக்கு பள்ளிக்கூடம். 4 செவத்துக்குள்ள நம்ம இனிமே இருக்க வேணாம். இயற்கையே பாடமா நினைச்சுண்டான். எல்லாத்தையும் ஏன் எதற்குன்னு கேட்டு கேட்டு ஒரு பெரிய விஞ்ஞானியான்ல வளர்ந்துட்டான். மின் விளக்க மட்டுமா கண்டுபிடிச்சான், ஏராளமான விஷயங்களை கண்டுபிடிச்சி ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியா வளர்ந்தான். காலத்தோட கட்டாயத்தால அவங்க அம்மா இறைவனடி சேர்ந்தாங்க. ஒரு சமயம் அவங்க அம்மா வச்சிருந்த பெட்டியை திறந்து பார்க்குற சந்தர்ப்பம் அந்த விஞ்ஞானிக்கு ஏற்பட்டது. அந்த கடிதத்தை பிரிச்சு படிக்கிறார். படிச்ச உடனே அப்படியே 6 அடி மனிதன் அரை அடியால சுருங்கி நின்னா.
அப்படி என்னதான் இருந்தது அந்த லெட்டர்ல?
அதுல தங்கள் மகனுக்கு மனநிலை சரியில்லை, அதனால நாளை முதல் அவனை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம்ல எழுதியிருந்தது. இப்ப சொல்லுங்க, இந்த தாய் அந்த வார்த்தைய அன்னிக்கே அந்த குழந்தைகிட்ட சொல்லியிருந்தா இவ்வளோ பெரு விஞ்ஞானியா அவன் வளர்ந்து நிற்பானா? அதனாலதான் புலமை பித்தன் தன்னோட பாடல் வரிகள்ல சொன்னார். என்ன? எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே.
சரி, அம்மாவை பத்தி சொன்னீங்க. ஏன்னா அம்மா தான் குழந்தைகளுக்கு முதல் ஆசிரியர்னு சொல்லுவாங்க. அப்ப குழந்தைகளுக்கு இரண்டாவது தாயான ஆசிரியரை பத்தி சொல்லலாம்ல?
கண்டிப்பா சொல்லணும் தான்.
அப்படி சொல்றதா இருந்தா நம்ம TNPGTA பேர் இயக்கத்தின் சார்பாக ஜனவரி 3ஆம் தேதி கொண்டாடின இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியரான சாவித்ரிபாய் பூலே அவர்களை பத்தி சொல்லுங்களேன்.
சொல்லிட்டா போச்சு. சாவித்ரிபாய் பூலே மகாராஷ்டிரா மாநிலத்துல பிறந்தவங்க. 1800கள்ல 1831ல பிறந்தாங்க. அந்த கால வழக்கப்படி பால்ய விவாகம், அதாவது குழந்தை திருமணம்ன்றோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க ஊர்ல 9 வயதிலேயே அவங்களுக்கு திருமணத்தை பண்ணாங்க.
அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டவர் யாருன்னா ஜோதிராவ் பூலே. அவருக்கு அப்ப 13 வயது. இந்த அம்மாக்கு எழுத படிக்க தெரியாது. அவருக்கு ஓரளவுக்கு கல்வி தெரியும். ஏன்னா பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புறதே பாவம்னு நினைக்கிற காலகட்டம் அது. இப்போ நம்ம வழக்கத்துலலாம் ஒரு வார்த்தைய நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, என்னன்னா எப்பவுமே ஜாடிக்கேத்த மூடி தான் அமையும் அப்படின்னுட்டு. அப்போ இந்த அம்மாக்கும் எப்படி அமைஞ்சதுன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ஒரு பாட்டில் சொல்வார்ல, அந்த மாதிரி பொருத்தம்ல அமைஞ்சது. புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தான் தோணும், அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. இப்படி இல்ல அமைஞ்சது. பொருத்தம்னா பொருத்தம், அப்பேற்பட்ட பொருத்தம்ல. அவர் சமூக நீதிக்கு போராடினார்னா இந்த அம்மா பெண் கல்விக்காக போராடினாங்க. முதல்ல ஆரம்ப கல்வியை தன்னுடைய கணவர்கிட்டேருந்து கத்துக்கிட்டாங்க. அப்புறம் நண்பர்கள் மூலமா மேற்படிப்பை கத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 2 ஆசிரியர் பயிற்சி பள்ளிகள்ல தன்னை இணைச்சிக்கிட்டு ஆசிரியரா உயர்ந்தாங்க. அப்போ ஒரு வைராக்கியத்தை எடுத்துக்கிறாங்க. என்ன மாதிரி வைராக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம மனசுக்குள்ள அந்த அறிவுன்ற ஞான ஒளி வந்துட்டா நம்ம மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் தோணும்ல. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்லுவாங்க இல்லையா? அத மாதிரி இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, நம்ம படிச்சது நம்மளோட நிற்கக்கூடாது, நம்மளை சார்ந்த பெண் இனத்திற்கே போய் சேர வேண்டும். ஒரு பெண் கல்வி கத்துக்கிட்டாங்கன்னா இந்த சமுதாயமே முன்னேற்றம் அடையும் அப்படின்ற உறுதியை எடுத்துக்கிட்டு, அந்த உறுதி எப்பேற்பட்ட உறுதினா பாரதியோட வரிகள், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே தெளிவும் வேண்டும், உணர்ச்சி என்பது வேண்டும், ஒளி படைத்த பார்வை வேண்டும், ஞான தீபம் ஏற்ற வேண்டும்.
மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே தெளிவும் வேண்டும், உணர்ச்சி என்பது வேண்டும், ஒளி படைத்த பார்வை வேண்டும், ஞான தீபம் ஏற்ற வேண்டும், மனதில் உறுதி வேண்டும்.
மனதுல உறுதி பூண்டாங்க இல்லையா? சும்மா இருக்க முடியுமா? முதல் பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தை 9 மாணவிகளோட தொடங்கினாங்க. சமுதாயம் சும்மா இருந்துருமா? ஏச்சுக்களும் பேச்சுக்களும் கல்லாலும் சொல்லாலும் சேற்றாலும் ஏன் விலங்குகளின் மலத்தாலும் தாக்கப்பட்டாங்க.
இந்த தடைகளை எப்படி எதிர்கொண்டார்கள்?
கேளுங்க சொல்றேன். எதிர்வரும் பலவித தடைகளை தகர்த்திங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். இலக்கிய பெண்ணுக்கு இலக்கணம் நீ என யாரும் போற்ற வேண்டும்.
எதிர்வரும் பலவித தடைகளை தகர்த்திங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். இலக்கிய பெண்ணுக்கு இலக்கணம் நீ என யாரும் போற்ற வேண்டும்.
இலக்கிய பெண்ணுக்கு இலக்கணமாக திகழ்ந்தவள் தான் நம்முடைய சாவித்ரி பாய் பூலே. இவங்களுடைய பிறந்த நாளைத்தான் நம்ம என்ன பண்ணோம், பெண் கல்வி தினமாக அனுஷ்டிக்க கோரி அரசாங்கத்திற்கு நாம் கோரிக்கையை விடுத்துள்ளோம். அப்போ எப்பேற்பட்டவங்க பார்த்தீங்களா அந்த அம்மா. அவங்களுடைய ஆசிரியரா பணியாற்றி அவங்க உருவாக்கின ஆசிரியைகளோட எண்ணிக்கை வந்து 427. தன்னுடைய வாழ்நாளில் 427 பெண் ஆசிரியர்களை உருவாக்கி இருக்காங்கன்னா எப்பேற்பட்ட சாதனை. அந்த ஆசிரியர்கள் மூலமா இன்று உலகம் முழுதும் எத்தனை பேர் தொன்று தொட்டு வந்துட்டு இருப்போம். அப்போ ஒரு பெண்ணு நினைச்சா எதை வேணா சாதிக்கலாம் அப்படின்றதுக்கு இவங்க உதாரணம். அதுக்கு தான் நம்முடைய கவிஞர் வாலி இருக்காருங்க இல்லையா, அவர் எழுதினார், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். ஊர் சொல்லுச்சுல்ல, எப்படி சொல்லுச்சு? அந்த அம்மா பேர்ல பல்கலைக்கழகங்களை திறந்திருக்காங்க மகாராஷ்டிரால. அது மட்டும் இல்லாம அவங்க பேர்ல தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்மளை போல பெண் சமூக சீர்திருத்தவாதிகளுக்கு அவங்க பேர்லயே விருதை கொடுக்க வச்சாங்கல்ல, அங்க நின்னாங்கல்ல நம்ம ஆளு இல்லையா?
பாத்தீங்களா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்கல்ல, அது போல இந்த ஒட்டுமொத்த பெண் இனத்துக்கும் இந்த ரெண்டு கதையே நமக்கு போதும். பெண்ணோட பெருமையை நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்.
வாழியவே பல்லாண்டு காலம், வாழிய வாழிய வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம், வாழிய வாழிய வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம், பெண்ணின் பெருமைகள் வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம், பெண்ணின் பெருமைகள் வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம், TNPGTA வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம், TNPGTA வாழியவே. வணக்கம்.